சாதிக்கிறதுக்கு படிங்கடா அப்படின்னு சொன்னா சாதிக்காக படிக்கிறீங்களாடா அப்படின்ற ஒரு வார்த்தையை Bigg Boss eight Tamil winner, அதுவும் பிக் பாஸுக்குள்ள போன ஒரு நபர் வந்து கெத்தா வீடியோ போட்டு சமூகத்துல நடக்கிற அநீதியை எதிர்த்து சமூக விரோதிகளுக்கு எதிராக குரலை கொடுப்பது அப்படி என்பது இப்ப வந்து பாக்குற பல பேர் வந்து பா பேச தயங்கின விடயம், தொட தயங்கின விடயம். ஆனா ஒருத்தர் வந்து வீடியோ போட்டு கெத்தா இப்படி பெயர்களையும் சொல்லி சொல்றாரு பாருங்க. அதனாலதான் Bigg Boss எயிட் தமிழ்ல சௌந்தர்யாவை போல் அந்த பணத்திமிர் பிடித்து பல பிஆர்களை செட் பண்ணிட்டு ஒரு பொய்யான ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணிட்டு போனாலும் அந்த நபரால Muthukumaranோட வெற்றிக்கிற கிட்ட கூட வர முடியாது இருக்குன்னா இந்த Muthukumaranோட உண்மை, நேர்மை, திறமை தீயா அங்க இருந்தபடியால் தான் அது இப்ப வெளியிலையும் இருக்கிறபடியால் தான் Muthukumaran அவர்களுடைய வாழ்க்கை வந்து ஏற்றமா போய் கொண்டிருக்கு. இது வந்து நம்ம பேச காரணம் பல பேர் Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறம் பல விடயங்களை பேச தயங்குவாங்க, தொட தயங்குவாங்க, இதை தொட்டா என்ன ஆகும், எப்படி ஆகும் அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள மிஸ்டர் Muthukumaran அவர்கள் இப்போ சமூகத்துக்கு தேவையான, இளைஞர்களுக்கு தேவையான, அதுல நம்ம சேனல் Bigg Boss இருக்கிற சேனல். அப்ப அதுல நான் நூறு நாட்கள் முதல் நாளே சொல்லிட்டேன் அவர் தான் வின்னர்னு. அப்ப எல்லா சீசனும் நம்ம முதல் நாளே சொல்லிடுவோம். அதுல எனக்கு ஒரு பெருமை என்னன்னா, நான் வந்து நூற்றி அஞ்சு நாட்களும் சப்போர்ட் பண்ண நபர்கள் அத்தனை பேரும் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அதுல வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அவங்க ஹீரோவா தான் இருந்திருக்காங்க. தெலுங்கு சீசன் ஃபோர் அபிஜித் அண்ணாவா இருக்கட்டும், பிபி ஃபைவ் ராஜு ஜெயமோகன் அண்ணாவா இருக்கட்டும், Bigg Boss six Tamil Azeem அவர்களா இருக்கட்டும், பிபி அல்டிமேட் பாலாஜி முருகதாஸ் அவர்களா இருக்கட்டும், Bigg Boss செவன் தமிழ்ல பிரதீப் இருந்திருந்தா அவர் தான் வின்னர். முதல் நாளே நான் பிரதீப்பை தான் சொன்னேன். கமல்ஹாசன் அவர்கள் மாயாவுக்கு செய்த சேவையினால, பிரதீப்புக்கு செய்த துரோகத்தினால தான் அவர் வெளியில போனாரு. அவர் வெளியில போய் அஞ்சாவது நாளே நம்ம சொல்லிட்டோம், அர்ச்சனா பிரதீப் பராட்டா, அர்ச்சனா தான் வின்னர், மார்க் my வேர்ட்ஸ்ன்னு அர்ச்சனா மேம் அவர்கள் டைட்டில் வின் பண்ணார்கள். அதுக்கப்புறம் Bigg Boss எயிட் தமிழ் முதல் நாள் Muthukumaran அவர்கள் உள்ளுக்குள்ள போகும்போதே சொல்லிட்டேன், இவர் தாண்டா வின்னரு, முடிஞ்சா அதை மாட்டிக்காமி அப்படின்னு நான் கம்யூனிட்டியில போஸ்டே போட்டிருப்பேன், Muthukumaran the eagle of Bigg Boss eight Tamil அப்படின்ற மாதிரி. ஸோ அப்ப நான் சப்போர்ட் பண்ண நபர்கள் Bigg Bossல கண்டிப்பா உள்ளுக்குள்ளையும் வரைக்குள்ளையும் ஹீரோவா தான் வந்தாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் ஹீரோவா தான் இருந்தாங்க, வெளியிலையும் சமூகத்துக்கும் சரி வீட்டுக்கும் சரி தேவையான ஒரு மனிதர்களாக தான் இருக்காங்க. அந்த ரீதியில எனக்கு பெருமை. காசை கொடுத்துட்டு வந்த பூர்ணிமாவை போலயோ, மாயாவை போலயோ, மீரா மிதுனை போலயோ, சௌந்தர்யாவை போ போன்ற நபர்களையோ நம்ம வந்து சில பேர் ஆதரிச்சது போல போன சீசன் கூவுனானுங்க பாருங்க, கூவு அந்த சௌந்தர்யான்ற ஒரு நபருக்காக வெக்கத்தை விட்டு காசுக்காக கூவுன கூட்டம் அவனுங்க. அப்போ அப்படிப்பட்ட நபர்களோட கம்பேர் பண்ணிக்குள்ள நான் வந்து நான் பெருமை தான் படுறேன். என்னோட தொழில ஒரு நூற்றி அஞ்சு நாட்கள் ஒரு நாளைக்கு பத்து வீடியோ படி போடைக்குள்ள ஒரு தகுதியான நபருக்கு, சரியான நபருக்கு தான் நம்ம சேனலும் சரி, நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்கிற மக்களும் சரி கொடுத்திருக்கார்கள் அப்படின்றதுல நம்ம பெருமை தான் படுறோம். சரிங்களா? அவங்கள தாண்டி, வின்னர்ஸை தாண்டி அதுக்கப்புறம் நம்ம சப்போர்ட் பண்ண நபர்களும் கண்டிப்பா ஒரு நல்லவர்கள், திறமையானவர்கள் அப்படின்ற ரீதியில தான் நம்மளுடைய குரல் அமைஞ்சிருக்கு அப்படின்றது அது எனக்கு இன்னும் சம சந்தோஷம். சரி, இதை நான் ஏன் சொன்னேன்னா, நேத்து போட்ட வீடியோலையும் சௌந்தர்யாவோட பெய்ட் போர்ட்ஸ் வந்து கதறி கொண்டிருந்ததுகள். செருப்படி வாங்கினாலும் திருந்தாதுகள். ஆ எவ்வளவு தூரம் செருப்படி கொடுத்தாச்சு Bigg Boss eight தமிழ்ல. வெளியில வந்து ஒரு படத்தோட அப்டேட் வந்ததா, ஹீரோயினா நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க, செஞ்சீங்களாடா? அதுக்கப்புறம் வந்து கதறுதுகள். ஜெஃப்ரிட்ட போட் பிச்சை எடுத்து போட்டு பேச்ச பாரு. ஸோ ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல வந்து நம்ம வந்து Muthukumaran அவர்கள் கண்டிப்பா இப்போ ரித்தன்யா அவர்கள் விடயமா இருக்கட்டும், கவின் அவர்கள் விடயமா இருக்கட்டும், அதுல இருக்கிற அந்த ஜாதி வரி பிடித்த மிருகங்களுக்கு செருப்படி கொடுத்திருக்காரு. அப்ப அந்த மிருகங்கள் கோபி சுதாகருக்கு எதிராக சில விடயங்கள் பண்ணிச்சு, அதையும் இவர் வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காரு. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்மளுடைய Vijay Sethupathi அண்ணா அவர்கள், அவரை பார்த்தாலே இந்த சௌந்தர்யாவை போல திறமை இல்லாம காசை வச்சு பிக் பாஸ்களை வின் பண்ணிடலாம், பிக் பாஸ்க்குள்ள போய் பட வாய்ப்புகள் எடுத்துடலாம்னு சில கூட்டங்கள் இருக்கு. இந்த சீசன் சிலது ட்ரை பண்ணுது. அப்ப அப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு சேது அண்ணாவோட வீக்கெண்ட் எபிசோட் சிம்ம சொப்பனமா இருக்கு. ஏன்னா அஞ்சு நாள் இதுகள் போடுற உழைப்ப சேது அண்ணா அவர்கள் ஆறாவது ஏழாவது நாள் வந்து கிழிச்சு எறிஞ்சு விட்டுருவாங்க. நடிக்காத உட்காரு அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ராணவுக்கு சேதாருல பிஆர் செட் பண்ணிட்டு வந்தா அடுத்தவர் சௌந்தர்யாக்கு அடுத்து அவரை வந்து எவ்வளவு செய்ய முடியுமோ செஞ்சுட்டாரு. அந்த ஆள் வீட்டு தான் இருக்கு. சோ அப்ப சோ அப்ப அப்படிப்பட்ட கூட்டங்கள் Vijay Sethupathi அண்ணா அவர்களுக்கு எதிராக சில விடயங்களை போலியா தயாரித்து போலியான பொய்களை வந்து பரப்பி கொண்டிருக்காங்க. சனம் ஷெட்டி மேம் அவர்கள் சேது அண்ணா அகேன்ஸ்டா இப்படி சொன்னாங்க, மூணு லட்சம் பேர் பார்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு கூட ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். அது என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணியிருக்கோம். இப்படி பொய்யான விடயங்கள் பரப்புகின்ற நபர்கள் மீது சேது அண்ணா அவர்கள் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க இன்டர்வியூல, அதை அவங்க பண்ணுவாங்க, பண்ணி கொண்டிருக்காங்க. சரி, நம்ம சைட்ல இருந்து ஒரு பதில் ஒண்ணு சொல்லிடுறோம், சரிங்களா? இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து மிஸ்டர் Muthukumaran அவர்கள். சோ இப்போ கோபி சுதாகர் அவர்கள் வந்து பரிதாபங்கள் அதுல வந்து இந்த ஜாதி வரி, இந்த கவின் விடயம், இப்ப நாட்டுல நடக்கிற விடயங்களோ ரெண்டு பேர் அழகா எவ்வளவு தூரம் மக்களுக்கு விளக்க முடியுமோ, எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணியிருந்தார்கள். அப்போ இந்த என்ன சொல்லலாம், உண்மையா சொன்னா சிலதுக்கு பொறுக்காது. அதாவது திருடனுக்கு போலீஸை கண்டா என்ன என்ன இருக்கும், நடுங்கும். அப்ப அப்போ அப்படிப்பட்ட இந்த வெறியர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்கள முடக்கணும், அவங்கள பேச விடக்கூடாதுன்னு போட்டு அவங்க மேல வழக்கு பதியணும் அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை வந்து இப்ப பல பேர் வந்து பேச தயங்குறாங்க. ஏன்னா இப்ப கவினுக்கு நடந்தது மிகப்பெரிய ஒரு கொடூரம். அதுவும் அவங்களோட கவின்ற குடும்பத்துல ரெண்டு பேர் போலீஸா இருக்காங்க. அப்ப அந்த பிள்ளை எப்படிடா வளர்த்திருக்கீங்க, அவ்வளவு தூரம் ஜாதி வரியா திருத்தி இருக்கீங்க. ரித்தன்யா அவர்கள் விடயத்துல கூட அவங்களோட அப்பாவோட ஒரு இன்டர்வியூ ஒன்று நேத்து கூட பார்த்தேன். அதுல வந்து இப்போ மாப்பிள்ளைக்கு வேலை இல்லை, மாப்பிள்ளை வந்து ஐஏஎஸ் படிக்கிறாரு, ஆனா அவர் வந்து படிப்பாரு அப்படின்னு பொண்ணு ரித்தனியா வேணாம்னு தான் சொல்லியிருக்காங்க. ரித்தனியா என்ன சொல்லியிருக்காங்க, மாப்பிள்ளைக்கு வேலை இல்லையா வேணாம் அப்படின்னு. ஆனா எதை வச்சு இந்த கவினை வந்து அவங்க ஃபர்ஸ்ட் ஓகே அப்படின்னு இருக்காங்கன்னா நம்ம ஜாதிக்கார பையன் அப்படின்ற மாதிரி. ரெண்டு இந்த ஜாதகமா ஜாதகமா அது பொருத்தமா இருக்கு. அப்ப பாருங்க மக்களே, இந்த ஜாதகம் பொருத்தமா இருக்கான் கவினு ரித்தனியா ஜாதகம். அப்ப அந்த ஜாதகமே எவ்வளவு தூரம் பொய் அப்படின்றத நோட் பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா? அது பொருத்தமா இருக்கு. அதுக்கப்புறம் தான் பையனுக்கு வேலை அப்படின்னு. அப்போ அவன் நம்ம ஜாதிக்காரன்ன்றபடியா அவனை பத்தி அலசி ஆராயல, ஓகே நம்ம ஜாதிக்கார பையன் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து அவன்கிட்ட இது யாரு அவங்களோட சித்தப்பா ரித்தன்யா அவர்களுடைய சித்தப்பா தான் ரெக்கமெண்டேஷன். பையன் வந்து ஐஏஎஸ் படிக்க போறான் அப்படின்ற மாதிரி அங்கேயும் அவர் தான் தூண்டி இருக்காரு. இந்த சித்தப்பாவோட பேர் தான் வந்துச்சு. ரித்தன்யா அவர்களுடைய இடத்துல அம்மா அப்பாவுக்கு தலைகுனிவை ஏற்படுத்திடலாமான்னு இந்த ஆள் வந்து சொல்லியிருக்கு அப்படின்னு ஆரம்பத்திலேயே வந்து நிறைய விடயங்கள். ஏண்டா டேய் என்னத்த சொல்றேன்னு எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரித்தன்யா அவருடைய பேரை சொன்னாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப இங்க கூட இங்க என்ன விடயம் மெயினா இருக்குன்னா ஜாதி, நம்ம ஜாதிக்கார பையன் அதுதான். சோ அப்ப அந்த ஜாதி என்றது எவ்வளவு தூரம் பல பேரை எவ்வளவு விதமா அழிச்சு கொண்டிருக்கு. ஒண்ணு வெறி, நம்ம ஜாதி இவன் வேற ஜாதி கல்யாணம் பண்ணக்கூடாது. இன்னொன்னு நம்ம ஜாதிக்காரங்க நம்பி கொடுக்கறது. ஆனா அங்க அவன் வந்து ஒரு சைக்கோவா இருப்பான், இந்த கவின் பண்ணது போல, சரியா? இந்த ரித்தனி அவர்கள் விடயத்துல. அப்ப அத வந்து அழகா வந்து ஒரு வீடியோல இந்த கவினுக்கு அந்த இன்னொரு கவின் இருந்தார்ல அந்த கவின், அப்ப அந்த விடயத்தை அந்த ஜாதி விடயங்களை கோபி சுதாகர் அவர்கள் ஒரு காணொலியா போட அவங்களுக்கு எதிர்ப்பு, வழக்கு பதிவு செய்யணும் அவங்களுக்கு எதிராக அப்படின்னு. அப்ப அதை தட்டி கேட்டு ஒருத்தர் வீடியோ போடுறாரு. அவருடைய பேர் தான் Muthukumaran. Bigg Boss eight Tamil அத்தனை கோடி மக்களால ஓட் போட்டு வின் பண்ண நபர் Muthukumaran. வின் பண்ணதுக்கான முக்கியமான காரணமே Muthukumaran இந்த உண்மை, இந்த துணிச்சல், இந்த நேர்மை. இது முத்துவிடம் இருக்கிற வரைக்கும் என்றென்று மக்கள் அவரை மறக்க மாட்டார்கள், அவரை போற்றுவார்கள். Muthukumaran, proud of you. உங்களுக்கு நூற்றி அஞ்சு நாட்கள் முதலாவது நாள்ல இருந்து உங்களுடைய முகத்தை Vijay Sethupathi அண்ணா அவர்களோட நீங்க அந்த மேடையில பேசின அந்த பேசி போட்டு உள்ளுக்கு போயிங்கல்ல, அப்ப நீங்க இங்க பதிஞ்சீங்க. அப்ப நான் போஸ்ட் போடுறேன், இவர் தான்டா வின்னர்ன்னு. அது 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 எனக்கு பெருமையா இருக்கு. அங்க அவங்க எப்படி எனக்கு நீங்க உங்களை பார்க்கக்கூட ஒரு பாசிட்டிவிட்டி உங்கள்கிட்ட நேர்மை தெரிஞ்சதோ அது இன்னைக்கு நான் உங்களோட வீடியோ பார்த்தேன், நீங்க நேற்று போட்ட வீடியோ, அதை அப்படியே நீங்க கண்டினியூ பண்றது சிறப்பு குமாரா, சரிங்களா? Hats off, keep it up. So முத்துவோட video பாருங்க. அதுக்கப்புறம் முக்கியமா பரிதாபங்களோட வீடியோக்களை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அந்த தகவல்கள் இப்போ பல பேருக்கு தேவை. சாதிக்க படிங்கடா, சாதிக்காக படிக்காதீங்கடா. பெத்தவங்களா இருக்கீங்கன்னா ஒழுங்கா பிள்ளைகளை வளருங்க, இல்லைன்னா அப்படி பிள்ளைகளை வெளியில விடாதீங்க. இந்த சாதி வரியில திரிகிறது, அடுத்தவங்களை அடிக்கிறது, இதெல்லாம் தப்பான விடயம், சரிங்களா? கல்யாணம் என்றது வாழ்றதுக்கு தான் தவிர சாகிறதுக்கு இல்லை. ஒருத்தன் இல்லைன்னா இன்னொருத்தன் இருக்கான், விட்டுட்டு வா. சரி, இன்னொரு கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லையா, சரி அப்படியே இரு, சேவைகளை செய்யுங்க, நல்லது பண்ணுங்க. அதுக்கு ஏன் உங்களை அழிச்சுக்கிறீங்க, உங்களை நினைச்சு மற்றவங்களும் கவலைப்பட வைக்கிறீங்க, இதை பல பேருக்கு மோட்டிவேட் பண்றீங்க. ஓகே, இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டா இந்த மக்கள் பாராட்டுறாங்க, அப்ப நம்மளும் ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டு இவன் சரியில்லைன்னா நம்மளும் வாழ்க்கையை முடிச்சிடணும்னு ஒரு எக்ஸாம்பிளா இருக்காதீங்க சகோதரிகளே, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Vijay Sethupathi அண்ணா அவர்கள், சரிங்களா? நல்லவங்களை கண்டா கெட்டவங்களுக்கு பிடிக்காது. சேது அண்ணா கிட்ட ரெக்கமெண்டேஷன், ஃபேவரிசம், இந்த அப்புறம் இந்த பணத்தை வச்சு விளையாடுறது, இதெல்லாம் எடுவே படாது, சரிங்களா? இங்க வந்திருக்கிறது சேது அண்ணா, கமல்ஹாசன் அவர்கள் இல்லை. சேது அண்ணா கிட்ட திறமையும் உண்மையும் தான் எடுபடுமே தவிர இந்த போலித்தனம் எடுபடாது. அப்போ பல பேருக்கு அவரை பிடிக்காது. ஒரு ஒரு இந்த பேக்ரவுண்டும் இல்லாம இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காரு அப்படின்னு பல வைத்தறிச்சல், எப்படா இந்த மனுஷன் மீது ஏதாவது ஒரு வரும், எல்லாம் காசை கொடுத்து அவரை பத்தி பொய்ய சொல்லு அப்படி சொல்லி நிறைய விடயங்கள் நடக்குது. சேது அண்ணாக்கு அகெயின்ஸ்டா எந்த ஒரு அவர் கூட ஒர்க் பண்ணவங்களோ இல்ல அவரை தெரிஞ்சவங்களோ ஒரு ஒரு இன்டர்வியூலையும் சொல்லவே இல்லை. டைட்டில் மட்டும்தான் அப்படி இருக்குமே தவிர உள்ளுக்குள்ள சேது அண்ணா பத்தி தப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க. சனம் ஷெட்டி மேம் அவர்கள் கூட சேது அண்ணா பக்கம் இருக்க நியாயத்தை தான் சொன்னாங்க. அந்த ட்வீட்ல உண்மைத்தன்மையே இல்லையே, ட்வீட்டையே டிலீட் பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு தான் சனம் ஷெட்டி மேம் அவர்களே சொல்லியிருப்பாங்க. இதை வந்து சில பேர் கட் பண்ணி எடிட் பண்ணி அவங்க வேற வீடியோல போட்ட அந்த வாய்ஸை போட்டு இவங்களை இப்படி சொல்றாங்கன்னு முக புத்தகத்துல சில பேர் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. போட்டவங்களுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் ஒருத்தங்க சேது அண்ணா பத்தி தப்பா ஃபேஸ்புக்ல போட்டிருந்தாங்க. அவர் வந்து எங்க இருக்கணுமோ அங்க இருக்காரு, அவரோட போஸ்ட் எல்லாம் டிலீட் பண்ணியாச்சு, மன்னிப்பெல்லாம் கேட்டிருக்காரு. ஸோ அதே போல இப்படி பொய்ய பரப்புற பல பேருக்கு நடக்கும். முக்கியமா Bigg Boss eight தமிழ்லயே சேது அண்ணா பத்தி பேசின பல பேருக்கு நடந்திருக்கணும். இந்த ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன் அப்படியான நபர்களுக்கு அவங்கெல்லாம் ஃபுல் நெகட்டிவிட்டி. வர்ஷினி அவர்களா இருக்கட்டும், சுனிதா அவர்களா இருக்கட்டும், சாச்சனா அவர்களா பற்றி இருக்கட்டும், இந்த ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன் அவ்வளவு தூரம் பொய்ய பேசியிருப்பான், அவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணியிருப்பான். அப்படியான விடயங்களை வந்து அந்த டைமே அவங்களுக்கும் பண்ணியிருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும் என்றதான் என்னுடைய ஒரு பார்வை, சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.